ஹாய் உறவுகள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். டெய்லி ஒரு போஸ்ட் போட ட்ரை பண்ணுறேன். ஆனால் சில நாள் அப்படி அப்படியே மிஸ் ஆகிடுது. பட் சில நாள் அதை நான் அப்படியே கீப்பப் பண்ண முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்று, இன்னொன்றா மாறி போயிட்டே இருக்குது. எல்லா டைமும் அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. கமெண்ட்ஸ் அவ்வளோ நீங்கள் பண்ண மாட்டீங்க, பட் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி நான் செக் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே. இன்றைக்கி ஒரு குட்டி சாங் பார்க்கலாம். I think இது ரொம்ப பழைய சாங்குங்க. இந்த பாட்டு வந்து நான் ரொம்பலாம் கேட்டதே கிடையாது. சீரியஸாக நான் ஃபுல் பாட்டு கேட்டதே கிடையாது முதல்ல. ரெண்டாவது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாங் கேட்பேன். இன்றைக்கி ட்ரெண்டிங் ரீல்ஸில் நான் பார்த்த அந்த சாங் ஒரு 2 லைன் நான் கேட்டேன். அந்த 2 லைனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு நான் எப்பயுமே சொல்கிற டைலாக்கு இனி இதுலேயும் சொல்கிறேன் பாருங்கள். நான் சிங்கர் கிடையாது. அதே மாதிரி எனக்கு ரொம்பவும் கரெக்டாக வாய்ஸும் இருக்காது. நான் கரெக்டாக பாட மாட்டேன். பட் எனக்கு பாட ரொம்ப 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 பிடிக்கும். சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதை உங்கள் கூட யூடியூப் வழியாக நான் பகிர்ந்துக்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் நான் இதில் போடுறேனே தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அதனால் கோச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச சாங்கை மாற்றி பாட என்ன மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதையும் ட்ரை பண்ணிடலாம். ஓகேவா? சாங்குக்குள்ளே போகலாமா? ஓகே, வாங்க சாங்கை கேட்கலாம். போகலாமா? போகலாமே, வாங்க. மனதில் அன்று எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா? மனதில் அன்று எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா? தினம் தினம் தான் எழுதுகின்றேன் புரியுமா கண்ணா? அவ்வளோதாங்க எனக்கு தெரியும் கண்ணா. ஓகே ஓகே, அவ்வளோதான். 2 லைன் சொன்னேன், அதே ரிப்பீட் பண்ணி 4 லைனாக பாடியிருக்கேன். தயவு செஞ்சு கேட்டுட்டு லைக் பண்ணிட்டு போங்க. கலாச்சி கமெண்ட் பண்ணாதீங்க. எனிவே ஒரு குட்டி ஹார்ட் போட்டு போங்க. இப்போ ரெட் ஹார்ட் போடுங்க, இல்லைன்னா ப்ளூ ஹார்ட் போடுங்க, நல்லாவே இருக்கும். ஓகே தானே? போடுவீங்க தானே? பார்க்கலாம், அடுத்த போஸ்ட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம். டாட்டா, வரட்டா.